வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/8/2025 நம்ம இன்றைக்கி வந்து dear பார்க்க போகிறோம். Dear தான் நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், ஒரு சூப்பரான மெத்தட் கொடுத்துருந்தா நமக்கு 3ஆம் நம்பரும் அதே மாதிரி இந்த 5ஆம் நம்பரும் செம்மையாக கிடச்சது. அருமையான ஒரு மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டே என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 69 563 அப்படின்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 87 559. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 51 0 50 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம கொடுத்தாங்க. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக இன்னொரு வரணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பரு அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே சூப்பராக இருந்தது. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடலாம். ஏன்னா நான் கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ரெண்டு மொத்தம் 4 நம்பர் கொடுத்தேன். 4 நம்பரில் ரெண்டு ரெண்டு நம்பர் எல்லாத்துலேயும் மேட்ச் ஆயிருக்கு. ரெண்டு ரெண்டு போர்டுலையுமே ரெண்டு ட்ராவ்லையுமே நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பருங்கிறது நமக்கு பக்காவாக மேட்ச் ஆயிருக்கு. அது கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இது மாதிரியான நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்க. சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ட்ராவில் பார்க்கலாம். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 37 நாளாக இருக்குது. பி போர்டில் 5 3, பி போர்டில் 5, சி போர்டில் 5, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட சேர்த்தினா உங்களுக்கு 15, சி போர்டில் நமக்கு 1. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 10, சி போர்டில் 29. அடுத்த மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்ட்லையும் 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 14. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் வந்து உங்களுக்கு 17, சி போர்டில் 2 6. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 6, சி போர்டில் 12. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 33, சி போர்டில் வந்து 0. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் நமக்கு 16 நாளாக பெண்டிங். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் அது மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த டேம்ஸ் டைம் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. இதில் நமக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் 0 5 0 கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நமக்கு 0 5 0 கொடுத்தாங்க. இப்போ இதுக்கு என்னங்க நமக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறது 7 நம்பர் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராகவும் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. ப்ளஸ் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரெண்டு நம்பருமே, அதாவது 0க்கு 7, 0க்கு 8, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சேம் டைம் அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 8 அதே மாதிரி 7, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 0 5 0 50 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? இந்த 0 50க்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சாரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏன்னா 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 9 நம்பரும் இங்கே சேம் டைம் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு 9 நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5. ஏன் திரும்ப அஞ்சாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 என்ன கொடுத்துருக்காங்க, 563, 559, அதே மாதிரி 050. சரிங்களா? அப்போ மறுபடியும் நமக்கு வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கலாம். எனக்கு என்னமோ பி போர்டில் தான் திரும்ப வர மாதிரி காமிக்குது. பட் இருந்தாலும் நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறேன். யாருக்காச்சும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறாங்கன்னா அது எடுக்கலாம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு பட் உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நான் போட்ட வரைக்கும் எனக்கு திரும்ப திரும்ப அஞ்சாம் நம்பர் பி போர்டில் காமிச்சது. பட் இருந்தாலும் நம்ம வந்து சி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 2 நம்பர் கொடுக்க முடியாதனால நம்ம சி போர்டு கணக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு அது பி போர்டில் வருதுன்னா இல்லைங்க எதுக்கு இந்த வம்பு வேண்டாங்க, பேசாமல் ஆல் போர்டில் வைக்கிறேன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகாதா அப்படிங்கிறது பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 ஆல் போர்டில் நமக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது அப்படிங்கிற இந்த கணக்கு வந்துடலாம். சரிங்களா? அப்போ எடுத்துக்கோங்க. சரிங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர்லாம் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான். 0க்கு 2லாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். மேக்ஸிமம் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுனாக்கா இது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதே பாருங்கள், வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அடுத்து நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து 5. அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இது இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சேம் டைம் மேட்ச் ஆகிருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு 3ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்க, மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 5 3ங்கிற 2 நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பருக்கான சார்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக 2ஆம் நம்பர் வருது, மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறேன். ப்ளஸ் இதை தாண்டி ஏதாவது வந்துன்னா 9 நம்பர் வரலாம், இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடி நம்ம 8 மணி ஷோ, 8 மணி ஷோ நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா 95 அப்படிங்கிற நம்பர் அடிக்காங்க. அதே மாதிரி 312 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 87 559ங்கிற நம்பர், இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு 8 மணி ஷோக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் இன்னும் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 8 மணி ஷோக்கு நமக்கு என்ன நம்பர் கிடைக்கிது அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி 2 நம்பருக்கான சாய்ஸ். இப்போ என்ன சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் இப்போ கொடுக்க போகிறேன். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா 5 8 மணி ஷோவில் 559. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 0 5 1 0 50, அதாவது இது மாதிரி நம்பர். இப்போ இதில் நம்ம கனெக்ட் பண்ணும்போது 559 0 50. சரிங்களா? இந்த மெத்தடை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வரும் தோணுது, மறுபடியும் இதே மாதிரியான மெத்தட்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே. சரிங்களா? மேலே மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி இன்னொரு நம்பர் 9 நம்பர், 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆவரேஜாக கிடைக்கக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். பிபி கணக்கில் வருதான்றது பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு 7 நம்பருக்கான சோர்ஸும் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ். ஏங்க ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 7 5க்கு 8 ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட் தான். அதுதான் எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு 8 மணி ஷோவுக்கும் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் எப்படி பார்த்தாலும் நாளைக்கு 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் கம்ப்ளீட் பண்ணிடலான்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு நம்பருமே நேற்று சொன்ன மாதிரியே தான் இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று எப்படி வந்து நமக்கு வந்து 8 மணி 5 மணி ஷோ 8 மணி ஷோவில் வந்து 9 நம்பரு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த ட்ராவிலும் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பருங்கிறதே தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா ரெண்டு நம்பர் தான் நம்ம எப்பயுமே டார்கெட் பண்ணுறது. ரொம்ப சிம்பிளுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமான கேட்டகரியில் ஆடுவாங்க. ஒன்று டைஸ் எப்படி விழுகுதோ அதுதான் வந்து டியரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஆடுவாங்க. அந்த ரெண்டு விதமாக ஆடுறதுல நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதுதான் கொடுக்குறேன். அதே மாதிரி ப்ளஸ் 6 நம்பருக்கான சோர்ஸ் வந்து நமக்கு சி போர்டில் தான் நமக்கு நிறைய வரணும். ஏன் சி போர்டில் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9க்கு 6ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அது மாற்று கருத்து இல்லை. 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்தா போது கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கு அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 மணி ஷோ ரொம்பவே அதிகமாக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில நம்பர் தான் இருக்குது. பட் என்ன நம்ம நினைக்கிறோன்னா எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட்டுன்னு கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாற்று கருத்தில் 6ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் மாற்று கருத்துக்கள் திரும்ப 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எனக்கு இந்த 7ஆம் நம்பர் இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு ஏதாவது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது மாதிரி தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 8 மணி ஷோவுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.